ஏய் ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன படம் கொண்டு வந்திருக்கேன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு குவாலிட்டியான கதை கொண்டு வந்திருக்கேன். குவாலிட்டி அப்படின்னாலே சொல்றதுக்கு எந்த ஒரு குறையும் இல்லைப்பா, படம் தாறுமாறா இருந்தது அப்படின்ற ஒரு வைப் வந்தால் தான் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வரும். ஸோ அப்படி ஒரு பரபரப்பு, அல்லும் விறுவிறுப்பு துள்ளும் ஒரு படத்தோட தான் வந்திருக்கேன். ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு நடுவில் ஒரு கொடூரமான சைக்கோவால கடத்தப்படக்கூடிய ஒரு பொண்ணு, அவ கொலை செய்யப்படக்கூடிய தருணத்துல எப்படியோ மேனேஜ் பண்ணி அவங்ககிட்ட இருந்து அந்த பொண்ணு கொஞ்ச நேரத்துக்கு தப்பிச்சிடுறா. ஆனா பிரச்சனையே என்னன்னா, தப்பிச்சு வரும்போது அவளுடைய கண்ணாடியானது உடஞ்சு போயிடுது. கண்ணாடி இல்லாம அவளால சுத்தமா பார்க்க முடியாது. யோசிச்சு பாருங்க, பின்னாடி கொலை செய்யறதுக்கு சைக்கோ துரத்திட்டு வந்துட்டு இருக்கான், அடர்ந்த காட்டு பகுதி, கண்ணு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் ராங் கால்ல ஏதோ ஒரு மூலையில ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு பொண்ணுக்கு கால் கனெக்ட் ஆகுது. அப்படி கனெக்ட் ஆன அந்த காலை பயன்படுத்திக்கிட்டு எனக்கு கண்ணா இருக்க முடியுமா, இந்த காட்டுல இருந்து என்னை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கேட்க அங்க ஆரம்பிக்குது இந்த படம். சோ உலகத்துல ஏதோ ஒரு மூலையில இருக்கக்கூடிய ஒரு கடையில உட்காந்துக்கிட்டு வீடியோ கால் மூலியமா இந்த கண்ணு தெரியாத பொண்ணுக்கு வழியை சொல்லி எப்படிலாம் வந்து அந்த பொண்ணை காப்பாத்துறாங்க அப்படின்ற கதையை நொடிக்கு நொடி பரபரப்பா விறுவிறுப்பா ஒரு சீட் எட்ஜ் த்ரில்லரா நமக்கு சொன்ன ஒரு கதை தான் Unseen. And welcome to Tamil Voice channel. நான் உங்கள் யாரோ ஆஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தரமான கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஓப்பனிங் சீன்லேயே ரெண்டு வெவ்வேறு விதமான ஃப்ரேம். ஒரு ஃப்ரேம்ல எமிலின்ற ஒரு பொண்ணு யாராலையும் கடத்தப்பட்டு மயக்கமான நிலைமையில கண்ணு சுத்தமா தெரியாத ஒரு விஷுவலோட கண் முழிச்சு பாக்குறா. அதுக்கு காரணம் அவளுடைய கண்ணாடி இல்லாம அவளுடைய கண்ணு சுத்தமா தெரியாது. யார் இவளை இப்படி கொண்டு வந்தது, எங்க இருக்கா அப்படின்றது கொஞ்சம் கூட தெரியாம என் கண்ணாடி கண்ணாடின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்க. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் இன்னொரு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இவ பேர் சாம். கையில ஒரு சைக்காட்ரிஸ்ட் கார்டு வச்சுக்கிட்டு கால் பண்ணலாமா வேணாவா, கால் பண்ணலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிச்சு ஒரு மன குழப்பத்தோடவே அந்த நம்பருக்கு கால் பண்ணக்கூடிய இந்த ஒரு பொண்ணான சாம். இவளுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு வந்து சைக்காட்ரிஸ்ட்க்கு கால் பண்றா அப்படின்னா, இவ வாழ்க்கையில பல பிரச்சனைகள், சின்ன வயசுல இருந்து குண்டு குண்டுன்னு இவளை அபியூஸ் பண்ண இந்த உலகம், அவ வாழக்கூடிய ரொம்பவும் கஷ்டமான ஒரு வாழ்க்கை, நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம ஏன்டா வாழ்றோம், எதை தொட்டாலும் ஃபெயிலியராகவே போய் முடியுது, இந்த வாழ்க்கையை நம்ம வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு சூசைடல் தாட்குள்ள போன சாம் அந்த தாட்ல இருந்து வெளியில வரதுக்கு எங்கேயோ யாரோ ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க, சூசைடல் தாட் இருந்தா இங்க கால் பண்ணுங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் இப்ப கால் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த காலை எடுக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வேலை செய்யக்கூடிய ஒரு ஹைவேஸ்ல இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்க், அதுல இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட் அங்கதான் வராங்க. வரும்போதே அந்த ஓனர் ஒரு மாதிரி கேவலமா அபியூசிவான வார்த்தைகளை வச்சு திட்டுறான். அந்த ஃப்ரீசர் மிஷின் அதை உடைச்சது நீ தானே அப்படின்ட்டு வந்த உடனே நம்ம சாம பிடிச்சி திட்டுறான். நம்ம சாம வந்து இல்ல சார் நான் இப்பதான் வரேன், நான் தொடக்கூட இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மூஞ்சில முக்கால் கிலோ சதை இருந்தா மட்டும் பத்தாது, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி மூஞ்ச வச்சுக்கணும், அப்பதானே கஸ்டமர்ஸ் வருவாங்க, உன்னை இரு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன் மாட்டு ஒரு நாள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் நம்ம ஹீரோனை பொறுப்புல விட்டுட்டு கிளம்பிட. இதுதான் நம்ம சாமோடைய வாழ்க்கை. பாசமா பேசுறதுக்கு யாருமே இல்லாம லைஃப்ல ஒரு ஃபெயிலியரா தன்னை திட்டக்கூடியவங்களே சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்துல வாழ்ந்துகிட்டு ரொம்ப இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இப்போ அப்படியே கட் பண்ணி அங்க காட்டுறாங்க, எமிலி கண்ணு தெரியாம யாரு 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 என்ன கட்டுனது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே இருக்கும்போது இப்போ அந்த கடத்தினவன் அப்படியே கண்ணாடி எடுத்து போறான். அப்படி போடும்போது தான் சார்லி நீயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பயங்கரமா ஷாக் ஆகுறா. என்னன்னு பார்த்தா இந்த எமிலின்ற பொண்ணும் இந்த சார்லியும் இதுக்கு முன்னாடி லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இவன் சரியான சைக்கோ, அதனாலே இந்த பொண்ணு அவனை விட்டுட்டு வந்துட்டு இருக்குது. ஆனா அவன் தான் ஆல்ரெடி சைக்கோ ஆச்சு. ஸோ அதனால இப்போ இங்க கடத்திட்டு வந்து வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது எடுத்து வச்ச வீடியோஸ்லாம் இருக்கு தெரியுமா, பாசமா பாட்டு பாடிக்கிட்டு இவன் நல்லா பாட்டு பாடுவா, இவனுக்காக பாட்டு பாடியிருப்பா, இவன் குக் பண்ணி எடுத்துட்டு வந்து ஊட்டி விட்டுருப்பான். அதெல்லாமே அந்த பக்கத்துல போட்டு விட்டுட்டு இப்ப அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கான். பாட்டு பாடுன்றான், கொதிக்க கொதிக்க சூப் எடுத்துட்டு வந்து வாயில கொடுக்குறான், சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு. இந்த எமிலி பொண்ணா மூஞ்சி மேலேயே துப்புறா. அவனுக்கு நல்லா தெரியும் இவ்வளோ வீக்னஸ் என்னன்னு சொல்லிட்டு. அதனால கண்ணாடியை தூக்கி அடிச்சிடறான். கையும் காலையும் டைட்டா டேக் போட்டு சுருக்கி வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் மேல படுத்துக்கிட்டு எனக்கு ஒரு பாட்டு பாடு, எனக்காக ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல பொறுமையை இழந்தவன் கையில கத்தியை வச்சுக்கிட்டு முதல்ல உன்னை சாகடிப்பேன், வலியோட சாகடிப்பேன், அதுக்கப்புறம் தான் உன் தலையை வெட்டி எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கழுத்தை பிடிச்சி அப்படியே பொறுமையா சாகடிக்கலான்னு போகும்போது அப்ப டக்குன்னு எமிலி என்ன பண்றானா, நிறுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு புரியுது, எதுவுமே சொல்லாம நான் உன்னை விட்டுட்டு வந்துட்டேன், நீ எவ்வளவு வலியோட இருப்பேன்றது எனக்கு தெரியும், ஆனா நமக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்ததுனால தானே நான் விட்டு வந்தேன், நம்ம ஒண்ணு பண்ணலாம், நம்ம நல்ல டாக்டரா போய் பார்க்கலாம், நல்ல ஒரு கவுன்சிலிங் போலாம், இதை நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு இவன் வந்து மைண்ட் மாறிடுறான். ஆமா இல்ல, நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணிட்டா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம்ல அப்படின்ட்டு இப்ப டக்குன்னு அவன் மனம் மாறிட இதை பயன்படுத்திக்கிட்ட எமிலி என்ன பண்றானா, என்னுடைய கண்ணை எனக்கு கொடுக்குறியா, நான் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி இவன் நடிக்கிறா தப்பிக்கணுன்றதுக்காக. அதை தெரியாம அவனும் இப்ப கண்ணாடியை எடுத்துட்டு வந்து கொடுக்க அடுத்த செகண்ட் என்ன பண்றானா, இந்த எமர்ஜென்சி அலாரம் கிட்ட ஒன்று பாக்கெட்லேயே வச்சிருப்பா, அதை ஓபன் பண்ண அந்த பிளாஷ் லைட் போட்டு அவன் கீழே விழ இவ அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போய் அவனோட கத்தி எடுத்து முதல்ல முதல்ல கால்ல இருந்த டேகை கட் பண்ணிட்டு கையும் கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவன் எழுஞ்சவன் ஒரே அடி போட்டு பொளந்துடுக்கிறான். கண்ணாடி வேற கீழே விழுந்துருச்சு. இவளுக்கு வேற கண்ணு வேற சரியா தெரியல. பட் அந்த நேரம்னு பார்த்து இவ கையில ஒரு சிலை கிடைக்க எடுத்து வெக்கரா சார்லி மூஞ்சிலே. அவ்வளவுதான், அந்த இடத்துல சுருண்டு சார்லி விழ அவன் விழுந்ததுக்கு அப்புறமும் அவனை போட்டு டங்கு டங்கு டங்குன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தவ திடீர்னு முழக்குன்னு ஒரு சத்தம் கேட்டு அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறா. என்னன்னு பார்த்தா அவளுடைய கண்ணாடியில அவளே ஏறி நின்னுட்டா. அவளுடைய கண்ணாடி உடஞ்சிருச்சு. அதை எடுத்து பார்த்துட்டு அப்படியே பயங்கரமா ஷாக் ஆகுறா, அழுகுறா. ஏன்னா இதுக்கு மேல அவளுக்கு கண்ணு தெரிய போறது கிடையாது, அவ கண்ணாடி இல்லாம. பட் இருந்தாலும் இவங்கிட்ட இருந்து தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டு தடுமாறிக்கிட்டு அவ வீட்டை விட்டு வெளியில வரா. வந்து பார்த்தா ஒரு அடர்ந்த காடு, அதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய வீட்டுல தான் இவன் கூட்டு வந்து அடைச்சு வச்சிருந்திருக்கான் போல இருக்கு. கண்ணு நல்லா தெரியுறவங்களுக்கே காட்டுக்குள்ள போய் வழி தேட முடியாது. இப்ப கண்ணு சரியா தெரியாம இவங்கிட்ட தப்பிக்கணும்ன்ற ஒரே நோக்கத்தோட காட்டுல கண்ணா பின்னாடி இவங்க ஓடிட்டு இருக்க அப்படியே கட் பண்ணி இங்க நம்ம சாமுடைய கடையை காட்டுறாங்க. அந்த கடைக்கு வழக்கமா வரக்கூடிய ஒரு பாஷான லேடி வராங்க. சரியான பணத்திமிரு பிடிச்சவங்க எப்ப பார்த்தாலும் வந்து சாம திட்டிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மறுபடியும் வந்து பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒழுங்கா பெட்ரோல் பங்க்ல சைன் வைக்க மாட்டீங்களா, ஸ்பீட் பெட்ரோலுக்கு பதிலாக நார்மல் பெட்ரோல் போட்டேன், இப்போ என் வண்டி என்ன ஆகுறது, நான் எப்படி ஸ்பீடா போகிறது, இதுக்கு நீ தான் காரணம், உன் மேல நான் கேஸ் போட போறேன், உன் பேரை நான் அப்படி இப்படின்னு போட்டு நம்ம சாம பொழந்து கட்டிட்டு இருக்க. நம்ம சாம் சிம்பிளா ரீஃபண்ட் பண்ணிடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பாவமா சொல்ல, அது ஒழுங்கா ரீஃபண்ட் பண்ணு புரியுதா, அங்க இருக்கக்கூடிய பல்லி மிட்டாய் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே அங்கிருந்து போயிடுறாவ. ஆனா போறவ அவளுடைய ஏடிஎம் கார்டை அங்கேயே விட்டு போயிட இதை நம்ம ஹீரோயினும் பார்க்கல. இப்படி இந்த பக்கமா ஒரு கதை இங்க போயிட்டு இருக்க. இப்ப அங்க கட் பண்ணா அடிபட்ட சார்லி கண் முழிச்சுட்டான். அவனுக்கும் செம்மடி, ஒத்த கண்ணு போயிடுச்சு. கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு எமிலியை தேடிக்கிட்டு கோமா அவன் வெளியில வர, அங்க எமிலி கண்ணு தெரியாம காட்டு பகுதிக்குள்ள கண்ணா பின்னான்னு ஓடிட்டு இருக்கா. கீழே விழுந்து அடிபட்டு பட் இருந்தாலும் அவ தப்பிச்ச அந்த இடத்துல இருந்து எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரம் போனதுக்கு அப்புறமா இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, கையில போன் வச்சிருக்கா, காதுல ஏர்பாட்ஸ் வச்சிருக்கா. எப்படியோ கஷ்டப்பட்டு போன்ல அந்த மங்கலான விஷன்ல கூட கெஸ் பண்ணி இந்த நைன் ஒன் ஒன்க்கு கால் பண்ணி போலீஸை கான்டாக்ட் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றா. தன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் கடத்திட்டான், நான் எங்க இருக்கேன்றது தெரியல, நீங்க தான் கண்டுபிடிச்சு வரணும், சீக்கிரம் வாங்க, என்ன துரத்திட்டு இருக்கான், எனக்கு கண்ணு வேற சரியா தெரியாது அப்படின்னு மாதிரிலாம் சொல்லும் போது அதுக்கு போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க லொகேஷனை ஷேர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முதல் விஷயம், எனக்கு லொகேஷனை ஷேர் பண்ற அளவுக்கு கண்ணு தெரியல. ரெண்டாவது விஷயம், நான் லொகேஷனை ஷேர் பண்ண ஆன் பண்ண அப்படின்னா என் பாய் ஃப்ரெண்ட் கண்டுபிடிச்சு கரெக்டா வந்துருவான், அதெல்லாம் முடியாது, தயவு செஞ்சு சீக்கிரமா போலீஸ் அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ல வந்துருவாங்க, தாக்கு பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த போலீஸ் கேட்க ஒன் ஆர் டூ ஹவரா அதுக்குள்ள அவன் என்னை கண்டுபிடிச்சி கொன்னே போட்டுருவான், தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு வீடியோ கால் பண்ணுங்க, என் கையில ஃபோன் இருக்கு, அது வழியா நான் வீடியோ காலில் காட்டுறேன், எனக்கு வழி காட்டுங்க, இந்த காட்டுல இருந்து நான் தப்பிச்சு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சாரிமா வீடியோ கால் பண்ற ஆப்ஷன்லாம் இல்லையம்மா அப்படின்ற மாதிரி இப்போ அந்த காலில் சொல்ல, என்னங்க நான் சாக கிடக்குறேன், உங்க பர்சனல் ஃபோன்ல இருந்து கூட எனக்கு கால் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க, அவங்க வந்து அந்த கைட்லைன்ஸ்லேயே இல்லம்மா அதெல்லாம் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க வெறுப்பாய் போய் அவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிட்டு இவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக வேற யாருக்கிட்டயாச்சும் கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு கண்ணு சரியா வேற தெரியல, சரி யாருக்காச்சும் நம்ம கால் பண்ணிருப்போம் இல்ல யாராச்சும் கால் பண்ணிருப்பாங்க, அதுல ஒரு நம்பருக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நம்பரை பிரஸ் பண்ண இங்க இந்த கால் யார் கூட கனெக்ட் ஆகுதுன்னா நம்ம சாம் கூட கனெக்ட் ஆகுது. நல்லா அந்த ஃப்ரீசர் மிஷன் வந்து பாத்தீங்கன்னா சரியா ஒர்க் ஆகல, அது பாட்டுன்னு கொப்பளிச்சிட்டு இருக்குது, அதை இவங்க ரெடி பண்ணிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து கால் அடிக்குது. இவங்களும் யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அட்டன் பண்ணி பார்த்தா நம்மாலு போனை எடுத்த உடனே கட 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 கடன்னு இந்த மாதிரி நான் கடத்தப்பட்டுட்டேன், என்னுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வந்து என்ன கொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கான், நீங்க யாரு அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம சாமுக்கா ஒரு மாதிரி பதறி போயிடுது. நானே மனசு நொந்து போய் கிடக்குறாங்க, பிராங்க் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்ல, பிராங்க்லாம் இல்ல, உங்களுடைய நம்பர் என்னுடைய லாக்ல இருந்தது, என் பேர் எமிலி, என்ன தெரியுமா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, ஒரு நிமிஷம் அப்படியே யோசிச்சு பார்த்து நான் தான் தெரியாம கால் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், அதாவது நம்பர் கிம்பரை மாத்தி போட்டிருப்பேன், அதுக்குன்னு இப்படிலாம் பயமுத்தாதீங்க அப்படின்னு சொல்லும் போது டக்குன்னு இவங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்லி, தயவு செஞ்சு என்னை காப்பாத்தி, என் ஃபோன் ஸ்க்ரீன் உடஞ்சிருச்சு, இப்போ நீ மட்டும் கட் பண்ணினா அடுத்து என்னால் கால் பண்ண முடியுமான்னு கூட எனக்கு தெரியல, எனக்கு நீ கண்ணா இருப்பியா, நான் ஒரு காட்டில் மாட்டிட்டு இருக்கேன், எனக்கு வீடியோ கால் பண்ணு, எனக்கு வழி சொல்லு அப்படின்ற மாதிரி இவங்க பயங்கரமா பரபரப்பா பேச நம்மளுக்கு இங்க பிபி ஏறிடுது. என்னால முடியாது, நான் போலீஸ்க்கு வேணா கால் பண்றேன், உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யாருக்காச்சும் கால் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ போலீஸ்க்கு நான் ஆல்ரெடி கால் பண்ணிட்டேன், அவங்களால எனக்கு வீடியோ கால் பண்ண முடியாது, உன்னால மட்டும் தான் முடியும், நேரம் இல்லை, இப்படியே போச்சுன்னா நான் கொஞ்ச நேரத்துல செத்துருவேன், அவன் வந்து என்ன கொலை பண்ணிடுவான் அப்படி இப்படின்னு சொல்ல ஒரு கட்டத்துல அப்படியே ப்ரெஷர் ஏறி போய் நம்மால சரி சரி நான் கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம சாம் எமிலிக்கு கால் பண்ண, எமிலிக்கு அப்பதான் உயிரே வருது. நல்ல வேளை நீ கால் பண்ண, நீ கால் பண்ண மாட்டேன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால்ல ஃபர்ஸ்ட் சுத்தி முத்தி காட்டுறா. எனக்கு முன்னாடி ஏதாவது வீடு இருக்கா, வழி இருக்கா அப்படின்லாம் கேட்டுட்டு, இல்ல யாராச்சும் ஒருத்தர் வர மாதிரி தெரியுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த இடத்துல ஏதோ ஒன்று ஆடுது, டக்குன்னு அங்க யாரோ இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மால் கத்திடா. அவ்வளவுதான், இந்த பொண்ணு பயந்து போய் உட்காந்துட்டு அழ ஆரம்பிச்சிடறா. அவ்வளவுதான் வந்துட்டான், நம்மளை சாகடிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்தா. அப்ப நம்ம சாம் வந்து இல்ல இல்ல வேற ஏதோ அசைஞ்சிச்சு, நான் தெரியாம சொல்லிட்டேன் போது எமிலி ஒரு மாதிரி பயந்து போயிடுறா. அதை பார்த்த சாம் வந்து நான் தான் சொன்னல என்னால முடியாது, நான் ஒரு ஃபெயிலியர், என்னால உருப்படியா எதுவுமே செய்ய முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுன்னு ஒரு பக்கம் கதற ஆரம்பிச்சிட. அப்ப எமிலி தான் வந்து இங்க பார், இப்படி ஒரு சூழ்நிலையில எனக்கு கடவுளா பார்த்து கொடுத்த ஒரு உதவி நீ, நீ ஒரு மிராக்கல், நீ ஃபெயிலியர்லாம் கிடையாது, உன்னால மட்டும் தான் என்னுடைய உயிரை காப்பாற்ற முடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்ப லைட்டா தேத்த, சரி ஓகே முன்னாடி போனை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கை வேற ஆல்ரெடி டேக்ல கட்டப்பட்டிருக்கா, இவங்களுக்கு வலிக்குது, பட் இருந்தாலும் அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டி அடிக்கிறாங்க. சுத்தி முத்தி பார்த்துட்டு அங்க கொஞ்சம் தூரம் தள்ளி வழி இருக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் நடந்து போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த பொண்ணும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு அப்படி நடந்து போறா. அப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது இங்க லெஃப்ட்ல ஏதாவது இருக்கா ரைட்ல ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்கா. பட் இந்த பக்கம் சாம் வந்து ரொம்பவும் பயந்து போயிருக்கா. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது கடை வேறையா, கேமரால வந்து அந்த ஓனர் பார்த்துட்டு இருக்கலாம், தொடர்ந்து ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க, இது மட்டும் அந்த ஓனருக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவளுக்கு வேலை போயிடும், அதுக்கப்புறம் வாழ்க்கை இன்னும் மோசமாயிடும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எமிலியை காப்பாற்றணும்ல, அதனால தொடர்ந்து தயங்கிக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா இப்ப கூட ஒண்ணும் இல்ல, உன்னுடைய நண்பர்கள் அம்மா அப்பா யார் நம்பராச்சும் இருந்தா சொல்லு, அவங்களுக்கு நான் கால் பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல இப்ப எமிலி பயங்கரமா தயங்குறா. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எனக்கு மெமரி ரொம்பவும் கம்மி, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிட்டும் யாரும் கிடையாது, ஒரு நம்பர் கூட என் மைண்ட்ல நிக்காது அப்படின்ற மாதிரிலாம் அவ சொல்லிட்டு தயவு செஞ்சு வழியை காட்டு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி அவங்க சின்ன வயசுலேருந்து பல அப்யூசிவ்க்கு ஆளானவங்க. அவங்களுக்கு ப்ராப்பராக வந்து ஒரு யாரும் பாசமாக பேசினது கிடையாது, பாராட்டினது கிடையாது. அவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ், நம்ம எது பண்ணாலும் தப்பாக பண்ணிடுவோம், நம்ம ஒரு வேலைக்காகாத பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளேயே ஒரு அந்த தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்களே அது வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அதனாலே இவங்க பயந்து தொடர்ந்து பேசிட்டே இருக்கும்போது அப்போ தான் எமிலி தன்னுடைய கதையை சொல்கிறா. அது என்னன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஒத்துமை இருக்குது. அது என்ன அப்படின்னா இவங்க சின்ன வயசுலேருந்து இவங்களுக்கு சரியாக கண்ணு தெரியாது. அதனாலே வந்து கண்ணாடி போட்டுட்டு இருப்பாங்க, பெரிய பெரிய சோடா புட்டி கண்ணாடி மாதிரி. அப்படி இருக்கும்போது ஸ்கூலில் எப்படிலாம் கலாய்ப்பாங்க, நாலு கண்ணு சோடா புட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அப்யூசிவ்க்கு நடுவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே கிடையாது. அப்படியே எக்ஸாக்ட்லி லைக் சாம் மாதிரி தான். பட் இருந்தாலும் நான் போராடி டாக்டராக இருக்கேன் தெரியுமா என்னுடைய அம்மாக்காக. ஏன்னா எங்கள் அம்மா ஒரு நர்ஸு, எப்பவுமே அவங்க ஹாஸ்பிட்டலே இருப்பாங்க. ஸோ அப்போவே நான் முடிவு பண்ணேன் பெருசாகி ஒரு டாக்டராகி எங்கள் அம்மா கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் டாக்டராக இருக்கேன், அப்படிதான் வாழ்க்கை இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம அதை மீறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க சாமை வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கு மூச்சு வாங்குது, நடக்க முடியல, அந்த கையில் வேற டைட்டாக அந்த ஸ்ட்ராப் வேற, அப்படியே வந்து அந்த வழி தூரத்தில் இருக்குன்னு சொன்னி அது வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேட்க அங்கே சாமுடைய மூஞ்சே மாறுது. ஏதோ ஒன்று பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி, ஓ my God நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி பேசுறாங்க. என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா தூரத்தில் ஒரு பெரிய மரம் விழுந்து கிடந்திருக்குது. அது கேமரால உங்களுக்கு பக்கத்துக்கு வழி மாதிரி தெரிஞ்சு வழின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணி ஒரு ஹோப் கொடுத்து இவ்வளவு தூரம் கூட்டு வந்துட்டாங்க இல்லையா, நான் தப்பு பண்ணிட்டேன் உனக்கு ஒரு ஃபேக்கான ஹோப்பை கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் புலம்ப ஆரம்பிச்சிட இவங்க மூச்சு வாங்கினே உட்காந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா பரவாயில்ல அதெல்லாம் பார்த்துக்கலாம், பின்னாடி மட்டும் என் பாய் ஃப்ரெண்ட் வரானா பார்த்து சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை காட்ட ஓ my God அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பயந்துறாங்க, என்னது வந்துட்டானா அப்படின்னு மாதிரி சொல்ல, இல்ல இல்ல என் ஃபோனில் பேட்டரி ரொம்ப லோவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இவங்க சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா டேப் அடிச்சு வச்சிருப்பாங்க. அதை பிளக் பண்ணிக்கிட்டு இப்போ அப்படியே டயர்டா இருக்கக்கூடிய நம்ம எமிலியை பார்க்க அவங்க கை பயங்கரமா வலிக்குது. ஏன்னா வந்து டேக் போட்டு கட்டி வச்சிருக்காங்க இல்லையா, அது பயங்கரமா எனக்கு வலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குன்னு வந்து நம்ம சாம் என்ன யோசிச்சான்னு தெரியல, கூகுளில் வந்து எப்படி வந்து டேகை வந்து அறுக்கிறது அப்படின்ற மாதிரி போடுறா. அதாவது என்னன்னா சாமால என்ன முடியுமோ அதை எல்லாத்தையுமே பண்றா. அதுல ஒருத்தன் டுட்டோரியல் மாதிரி கையில இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா கட் பண்றான், அந்த வீடியோவை காட்டுறாங்க நமக்கு. அதை வந்து இப்போ எமிலி கிட்ட சொல்லி எவ்வளோக்கு எவ்வளோ டைட் பண்றோமோ இந்த மெத்தட் ஒர்க் ஆகும், டக்குன்னு அர்த்தக்கும் இதை நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இப்போ எமிலியுமே வந்து அந்த டேகை நல்லா டைட் பண்ணிட்டு ஒரு கோவமா ஆக்ரோஷமா கத்தி அந்த வீடியோல சொன்ன மாதிரி ஒரு தட்டு தட்டுவா பாருங்க அவ தொடையில பட்டுன்னு அந்த டேக் வந்து அறும். ஆனா எமிலி உயிர் போற மாதிரி கத்துறா. இந்த சவுண்டு வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த சார்லிக்கு கேட்டுடுது. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டேக் அறுந்துருச்சு. ஆனா இவளுடைய சதையை கிழிச்சிட்டு தான் அறுந்துருக்குது. அது ஒன்றும் இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவளுடைய ஹெட் பேண்ட் எடுத்து அப்படி கையில சுத்திக்கிறா. அப்படி சுத்திட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு மேலே ஏதோ பறந்து போற மாதிரி இருக்கு. என்னன்னு அப்படி மேலே நிமிர்ந்து பார்க்கறா. என்னன்னா பறவைகள் அந்த பக்கமா பறந்து போயிட்டு இருக்குங்க ஈவினிங் டைம். சரி இப்போ ஓகே கை வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் வலியா இருக்கு, பட் இங்கிருந்து நம்ம எப்படி தப்பிக்க போறோம், இந்த காட்டுல எப்படி வழியை தேட போறோம் அப்படின்ற மாதிரியான இப்போ ஒரு கேள்வி வரும்போது தான் அப்ப அந்த நேரம் பார்த்து நம்ம சாமுடைய கடைக்கு ஒரு ஹண்டர் வர்றாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா காட்டுல போயிட்டு வேட்டையாடக்கூடியவர். அவர்கிட்ட வந்து நம்ம சாம் வந்து ஒருவேளை நீங்க காட்டுல தொலைஞ்சிட்டீங்க அப்படின்னா எப்படி வழி கொண்டு பிடிச்சி வருவீங்க, அதாவது டெக்னிக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அவர் சிம்பிளா வந்து காட்டுல இருக்கக்கூடிய ஓடை நதி இந்த மாதிரியா இருக்கக்கூடிய நீர்நிலைகளை வந்து ஃபாலோ பண்ணி போனோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளை வந்து மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு கூட்டு போயிடும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அப்படியே கவுண்டர் கிட்ட வராரு. அப்பதான் சைக்கோ லேடி விட்டுட்டு போன காடை இவர் பார்த்துட்டு ஏதா யாரோ காடை விட்டு போயிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க அந்த காடை பார்த்த உடனே நம்ம சாம் வந்து தயவு செஞ்சு காடை தேடிக்கிட்டு வந்துடாத அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கூகுள் பண்ணி பார்த்துட்டு காடுகளில் தொலைஞ்சு போனா பக்கத்துல இருக்கக்கூடிய நதியை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படி போடும்போது தான் அதுல ஒரு கீ பாயிண்டா பறவைகள்லாம் ஈவினிங் ஆனா அந்த நதி இருக்கக்கூடிய இடத்த நோக்கி தான் போவோம் அப்படின்ற மாதிரி இருக்க, இதை பார்த்தோன்னா டக்குன்னு நம்ம எமிலி வந்து ஏ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பறவைகள் இந்த பக்கமா பறந்து போனதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திசையை நோக்கி இப்ப நடக்க ஆரம்பிக்க, இதை தூரத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சைக்கோ பார்த்துட்டு இருக்கான். அதாவது சார்லி பார்த்துட்டான். ஆனா ஏதோ யோசிச்சவன் அங்க போன்ல பேசிட்டு இருக்கிறது இவனுக்கு தெரியாது. எங்க போயிட போறதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையோ எடுக்கிறதுக்காக இவன் போக இவங்க இவங்க ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசிக்கிட்டே அப்படின்னு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் எமிலி தன்னுடைய ஃபேமிலியை பத்தி சொல்றா. தன்னுடைய அம்மாவை பிரிஞ்சு ரொம்ப நாளா இவ வாழ்ந்துட்டு இருக்கா. அவங்க அம்மா எப்பவுமே கூப்பிட்டே இருப்பாங்களா, வா என் கூட வந்து இரு, நம்ம பாட்டி வீட்டுக்கு போகலாம் அந்த மாதிரி சொல்லுவாங்களா. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஃபிளைட்ல வரதுக்கு பயமா, அட்லீஸ்ட் வந்து என்னையாச்சும் கூட்டு போ, நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லுவாங்களாம். பட் இவங்க வேலை வேலைன்னு சொல்லிட்டு அவங்க இது வரைக்கும் பண்ணதே இல்லையா, அவங்க அம்மாவை போய் பார்த்ததும் இல்லையா, பல வருஷங்கள் ஆகுதா இந்த மாதிரிலாம் சொல்லிட்டே இருக்கேன். இந்த பக்கம் ஹீரோனை பத்தி கேட்கறாங்க. ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கேன், படிப்பெல்லாம் நான் நிறுத்திட்டேன், இங்க ஒரு மொக்க வேலையில இருக்கேன், என்னுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு மாதிரிலாம் சொல்ல ஒரு மாதிரி எமோஷனலா இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படியே கனெக்ட் ஆகிட்டு நடந்து போயிட்டே இருக்கும்போது அப்ப திடீர்னு எமிலி வந்து ஒரு நிமிஷம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி சவுண்ட் எனக்கு கேட்குது, ஏதோ ஒரு ஓடையை கண்டுபிடிச்சிட்டோம் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல வந்து பார்த்தா உண்மையிலேயே ஒரு பெரிய நீரோட வந்து ஓடிட்டு இருக்குது. பட் என்னன்னா ஒரு ரொம்ப ஸ்டீப்பா இருக்கு. இவங்க குடுகுடுன்னு இறங்க பாக்குறாங்க. ஒரு நிமிஷம் அங்க பள்ளம் இருக்கு, நான் சொல்றேன் கரெக்டான வழி சொல்றேன், பொறுமையா இரு அப்படின்னு சொல்லிட்டு சாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரீசர் மிஷின் வந்து மக்கார் பண்ண ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் அந்த ஃப்ரீசர் மிஷின்ல இருந்து அங்க உள்ள இருக்கிற ஐட்டம்லாம் வெளியில ஊத்த ஆரம்பிக்க, இன்னொரு பக்கம் இவ பள்ளத்துல விழுற மாதிரி போக டென்ஷன்ல டக்குன்னு போன் எடுக்கிறாங்க பாருங்க. அப்ப ஆல்ரெடி இவங்க போனை வந்து சார்ஜ் போட்டே தான் பேசிட்டு இருப்பாங்க இல்லையா, பின் மட்டும் கட்டாயி போனுக்குள்ளேயே மாட்டிக்குது. சார்ஜர் போனா பரவாயில்ல, வேற சார்ஜர் எடுத்து போட்டுக்கலாம். ஆனா அந்த பின் எடுக்கணும்ல. சோ ஒரு பக்கம் இவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுது, இன்னொரு பக்கம் அந்த மிஷின், அந்த பக்கம் அவங்க வழி கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்து அந்த பின் எடுக்கலான்னு பார்த்தா கத்தி மிஸ் ஆகி கையில குத்தின்னு ரத்தம் பொல பொலன்னு கொட்ட ஆரம்பிச்சிருமா. ஒரு பக்கம் ரத்தம், இன்னொரு பக்கம் அந்த மிஷின், இன்னொரு பக்கம் இந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் போதே எமிலி பொதால்னு ஒரு பள்ளத்துல விழுந்துருவாளா. அது தெரியாம இவங்க வந்து கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு எமிலி எங்க இருக்க எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா போன் மட்டும் ஒரு இடத்துல விழுந்து கிடக்குது. இவங்க விஷுவல் அப்படி தெரியுது, எமிலி எங்கேயோ விழுந்து போய் கிடக்குறா. போன் எங்க, என் போன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கத்துற சவுண்ட் மட்டும் கேக்குது. இந்த பக்கம் பாரு அந்த பக்கம் பாருன்னு சொல்லிட்டு நம்ம சாம் சொல்லிட்டு இருக்க அப்ப அந்த இடத்துல ஒரு வண்டி வந்து நிக்குது. என்னன்னு பார்த்தா எமிலியை தேடிக்கிட்டு சைக்கோ சார்லி வந்துட்டான். பட் நல்ல வேலையா ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்கு, அதுக்கு அடியில வந்து நம்ம எமிலி வந்து ஒளிஞ்சுக்கிறா. இந்த பக்கம் கேமரால அவன் வந்து நிக்கிறது நல்லாவே நம்ம சாமுக்கு தெரியுது. சாம் பயப்படுறா, ஐயோ மாட்டிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் இவங்க வந்து எமிலி கூட ஹெட்ஃபோன் வழியா தானே பேசிட்டு இருக்காங்க. அதனால அசையாத அங்கே இரு, அவன் மேல தான் நின்னுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த சரியான சைக்கோ என்ன பண்ணானா ஆல்ரெடி எமிலி வந்து பாடின அவனுக்காக பாடின பாட்டை வந்து வண்டியில போட்டு விட்டுட்டு தான் இவன் வந்து பாத்தீங்கன்னா தேடிட்டு இருக்கான். அப்படியே தேடிக்கிட்டு அந்த பக்கமா இறங்கி போக இந்த இடத்துல டக்குன்னு நம்ம ஹீரோ என்ன பண்றாங்கன்னா வா வா வந்து போன் எடு, அவன் அந்த பக்கமா போயிருக்கான், நீ இந்த பக்கமா போயிடு, அவன் வரத்துக்குள்ள நம்ம ரொம்ப தூரம் தள்ளி போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கா. இவங்களும் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறா எமிலியும். ஆனா ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சு திடீர்னு நின்னு அவன் இங்க இல்ல இல்ல கார் மேல தானே இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா மேலதான் இருக்கு, அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சாம் கேட்க குடு குடுன்னு இவங்க காரை நோக்கி ஓடுவாங்களா. இப்ப எதுக்கு காரை நோக்கி ஓடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஃப்ரண்ட் டேஷ் போர்டு கிட்ட போன் எடுத்து வச்சுட்டு இப்ப நீ வழி சொல்ல போற, நம்ம இங்கிருந்து தப்பிக்க போறோம் அப்படின்ற மாதிரி எமிலி சொல்வாளா. கதி கலங்கி போயிடுது சாமுக்கு. என்ன உளறியா, நீ நடந்து போகும்போதே என்னால சரியா வழி சொல்ல முடியல, மரக்கட்டையை பார்த்து வழின்னு சொல்லிட்டு கார் ஓட்டும் போது என்னால எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்க பாரு இதை விட்டா வழியில நம்மளை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் உயிர் பயத்துல பயப்படுறாங்க.
ரெண்டு பேருக்குள்ள மாறி மாறி வாக்குவாதம் வந்துட்டே இருக்கும்போது அந்த சார்லி வந்துருவானா, ஒளிஞ்சுக்கோ கீழே ஒளிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்களும் ஒளிஞ்சுக்கிறாங்க. பட் எமிலி இந்த இடத்துல வேற ஒன்னு யோசிக்கிறா. அவன் கார் முன்னாடி வந்து நின்னா கரெக்டா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. எதுக்கு அப்படி கேட்கிற அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சாம் கேட்கும் போது தான் விட்டு ஏத்திடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால இருக்கா போல இருக்குது எமிலி. இல்ல இல்ல நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது, அவன் எதுவும் பண்ணக்கூடாது, நீ தப்பிக்கிறத மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு சொல்லிட்டு இருக்கா. ஆனா எமிலி வந்து இல்ல இதான் ஒரே வழி, அவனை தட்டி விட்டுட்டு இங்கிருந்து எஸ்கேப் ஆனோம்னா நமக்கு நிறைய டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்க கார் முன்னாடி வந்து கரெக்டா அவன் நின்றுவானா. சாமுமே வந்து ஒரு பதட்டத்துல முன்னாடி தான் நிக்கிறான், அடிச்சு தூக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ வண்டியை ஆன் பண்ணி ஃபுல் ஆக்சலரேஷன் கொடுக்க வண்டி பிச்சுக்கிட்டு அவனை தட்டி தூக்கி அவனை ஒரு பக்கம் தூக்கி அடிக்குது, செவிட்டிட்டு போய் விழுறான். பட் இன்னொரு பக்கம் அன்பார்ச்சுனேட்லி கண்ணா பின்னாடி இவங்க கார் ஓட்டுனதுல கார் போயிட்டு மரத்துல சொருவிக்க அவ்வளவுதான், காரை இதுக்கு மேல யூஸ் பண்ண முடியாம போயிடுது. ஸோ அதனால டக்குன்னு சாம் என்ன சஜஸ்ட் பண்றான்னா, அவன் கண்டிப்பா மயங்கிருப்பான், நீங்க வந்து இறங்கி ஓடு அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்களும் இறங்கி வந்துடுறாங்க. பட் இறங்கினவங்க என்ன பண்றாங்கன்னா கீழே ஒரு கண்ணாடி துண்டு, சைட் மிரர் உடஞ்ச கண்ணாடி துண்டு இருக்கு, அதை இவங்க பாத்துறாங்க. அது என்னது அப்படின்ற மாதிரி கேட்க அது கண்ணாடி துண்டு அப்படின்ற மாதிரி சாம் சொன்ன உடனே டக்குன்னு கையில எடுத்து வச்சுக்கிட்டு இதை இப்பவே நம்ம முடிச்சிடலாம், அவன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சாமுக்கு தூக்கி வாரி போடுது. அவனை நீ கொலை பண்ண போறியா அப்படின்ற மாதிரி கேட்க அவன் அவன் கழுத்தை வெட்ட போறான், அவன் எனக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கான்னு உனக்கு தெரியாது, அவன் எவ்வளவு கொடுமை பத்திருக்கான்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாது, இவன் ஒரு சைக்கோ, இவன் உயிர் வாழ்த்துக்கே தகுதி கிடையாது, இவன் சாகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி துண்டு எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட நெருங்குறாங்க. இந்த பக்கத்துல இருந்து சாம் வந்து இங்க பாருங்க, நீங்க இதை பண்ணக்கூடாது எமிலி, நீங்க ஒரு டாக்டர், இதை நீங்க பண்ணக்கூடாது, இது ஒரு தீர்வு கிடையாது, நீங்க அந்த அளவுக்கு கெட்டவங்க கிடையாது, நீங்க ஒரு நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கெஞ்சுறாங்க. ஆனா அவன் கத்தி எடுத்துட்டு கிட்ட போயிட பட் கரெக்டா அந்த நேரம்னு பார்த்து அவன் மயக்கத்துல இருந்து தெளிஞ்சு அவன் உடம்பு அசைய ஆரம்பிச்சிட, இங்க பாருங்க அவன் அசைய ஆரம்பிச்சிட்டான், அவன் ஏந்திருக்க ஆரம்பிச்சிட்டான், தயவு செஞ்சு கிளம்புங்க, நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா இப்ப எமிலியோட மனசை மாத்திட எமிலியும் டக்குன்னு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி துண்டை அவளுடைய ட்ரெஸ் பேக்கெட்ல எடுத்து வச்சுக்கிறா. இதை வந்து நம்ம சாம் பாத்துறாங்க. It's okay பரவாயில்ல அதை வச்சுக்கோங்க, இப்ப முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்ல வேளை நீ என் மைண்டை மாத்திட்ட, இங்க இருந்து தப்பிச்சிடலாம்ல அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம எமிலி கேட்க ஓ நோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்துல இருந்து சாம் கத்துவாளா. என்னன்னு பார்த்தா ஃபைவ் பர்சன்டேஜ் தான் போன்ல வந்து சார்ஜ் இருக்கு, ஆல்ரெடி அதுல வேற பிளக் வேற மாட்டிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த போனை வந்து சார்ஜ் பண்ண முடியாது. ஸோ அதனால அடுத்து வீடியோ கால் பண்ணதுக்காக அந்த ஸ்டோர் முழுக்க ஏதாவது கேமரா போன் இருக்கான்னு சொல்லிட்டு தேடினா எல்லாமே பேசிக் மொபைலா இருக்கு. அடுத்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, இது எமிலிக்கு தெரிஞ்ச உடனே என்ன சொல்ற, இப்பதான் அவனை சாகடிக்கணும்னு நான் சொன்னேன், ஆனா அதெல்லாம் வேணா பாத்துக்கலாம், நம்ம தப்பிச்சிடலாம், அது பண்ணிடலாம் இது பண்ணிடலாம், நீ இப்ப அவன் முழிச்சுக்கிட்டானா என்ன பண்றது, டைம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உயிர் பயத்துல இப்ப எமிலி பயங்கரமா கத்த ஆரம்பிக்க, இருங்க இருங்க நான் எப்படியாவது ஒரு போனை கண்டுபிடிச்சு நான் மறுபடியும் உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கேட்கற, அவங்க நம்பரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ ஃபர்ஸ்ட் சீன்ல ஒரு சைக்காட்ரிஸ்ட்க்கு கால் பண்றதுக்காக அவங்க விசிட்டிங் கார்டை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்திருப்பான் தெரியுமா, அந்த விசிட்டிங் கார்டுல இப்ப நம்ம ஹீரோயின் நம்பரை பின்னாடி எழுதிக்கிறா. எழுதிக்கிட்டு வேற ஒரு நம்பர்ல இருந்து நான் கண்டிப்பா கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பேசிக்கிட்டே பதட்டமா பார்த்துட்டே இருக்கும்போது வெளியில ஒரு வண்டி வந்து நிக்குது. யாருன்னு பார்த்தா அந்த சைக்கோ லேடி, சரியான பணத்திமிரு பிடிச்ச அந்த ஒரு சைக்கோ லேடி. இப்ப அவளை பார்த்த உடனே அவ கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐபோன் இருக்கு, அதுவும் கோல்டன் ஐபோனு. உடனே நம்ம சாம் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு போனை கேட்கறா, கொஞ்சம் கொடுங்க எமர்ஜென்சி, என் ஃப்ரெண்டு மாட்டிட்டு இருக்காங்க, அவங்க சாக கிடக்குறாங்கன்னு போது அதுக்கு திமிரா அவ பார்வை ஒண்ணு பார்த்துட்டு அது ஒன்னும் ஏன் எமர்ஜென்சி கிடையாது, நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பண்ண டென்ஷன் தான் என் கார்டை விட்டு போயிட்டேன், ஒழுங்கு மரியாதை என் கார்டு எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க எமர்ஜென்சி, உயிர் போகக்கூடிய எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எவ்வளவு பேசுறாங்க. ஏ போய் கார்டு எடுத்துட்டு வாடி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இங்க போன் ஆஃப் ஆக அங்க பாவம் எமிலியோட கண்ணு மொழியெல்லாம் பிதுங்குது. அந்த பக்கம் அவன் வேற இழிஞ்சு கன் எடுத்துட்டு எமிலியை தேடிட்டு வந்துட்டு இருக்கான். இப்ப என்ன நடக்க போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது இங்க சாம் அப்படியே திரும்பி அந்த திமிரு பிடிச்சவளை பாக்குறா. கார்டு தானே உள்ள வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி கூட்டு போறா உள்ள. அப்படி உள்ள கூப்பிட்டு போகும்போது என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது பாட்டுன்னு போன்ல பேசிட்டு இருக்கோம் பாருங்க. டக்குன்னு கையை விட்டு போனை புடுங்கிக்கிட்டு வழுக்கி கீழே விழுந்து திபு திபுன்னு ஓடி வந்து கல்லாப்பெட்டி இருக்கக்கூடிய கவுண்டர்ல வந்து லாக் பண்ணிக்க. பொதுவா அந்த திருடங்கள்லாம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேஃபான ஒரு சேஃப் மாதிரி தான் பண்ணி வச்சிருப்பாங்க. கண்ணாடி புல்லட் ப்ரூஃபா இருக்கும். அதுக்குள்ள லாக் பண்ணிக்கிட்டு வந்து கெஞ்சுறாங்க, இங்க பாருங்க இது ஒரு எமர்ஜென்சி, நான் கண்டிப்பா வந்து நான் பேசியே ஆகணும், அதனால தான் நான் இதெல்லாம் பண்றேன்னும் போது அது சைக்கோ, ஒழுங்கு மரியாதையா என் போனை கொடுத்துரு, என் ஃபோன் மேல உன் கை கூட பட்டிருக்க கூடாது, அதுக்கே நான் உன்னை என்ன பண்ண போறேன்னு தெரியல, ஒழுங்கு மரியாதை போனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்க. இந்த இடத்துல இப்போ அடுத்து ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வழுக்கி விழுந்து இவங்க வந்திருப்பாங்க. அப்போ நம்ம எமிலியோட நம்பரை ஒரு விசிட்டிங் கார்டில் எழுதி வச்சிருப்பாங்க தெரியுமா, அதை வெளியிலேயே போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ அதை பார்த்துட்டு ஐயோ இப்போ அதை எடுக்கிறதுக்கு வேற வெளியில போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்க கடுப்பானது சைக்கோ லேடி, ஓ வெளியில வர மாட்டியா, இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வெளியில காருக்கு வந்து கன் எடுத்துட்டு உள்ள வருவாளா. இந்த கேப்ல நம்ம ஹீரோயின் வந்து விசிட்டிங் கார்டு எடுத்துறாங்க. ஆனா கையில கன்னோட நம்ம ஹீரோயினை இந்த மொரட்டு லேடி புடிச்சிட, ஒழுங்கு மரியாதையா போனை கொடுக்கல புல்லட் தலையில இறங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டே இருக்க. நம்ம சாமோ வந்து பயந்துட்டு இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஐபோனை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தரையோட தரையா தேய்ச்சி அந்த பொம்பளை கிட்ட தள்ளி விட, ஏ தரையில தேய்க்காத அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த போனை இப்ப எடுத்து என் போன் கிடைச்சிருச்சு ஆனா நீ செத்தடி அப்படின்னு சொல்லிட்டு போனை ஆன் பண்ணா இந்த இடத்துல தான் சாம் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்டியிருக்காங்க. அவங்களுடைய டெட் போனை இந்த லேடியோட கேஸ்ல மாத்திட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுட்டு இவங்களை திசை திருப்பிட்டு மறுபடியும் அந்த கல்லா பெட்டிக்குள்ள போயிட்டு லாக் பண்ணிக்க அந்த லேடியை பார்த்து என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு செம கெத்தா சொல்ல, இப்ப அப்படியே கட் பண்ணி இங்க நம்ம எமிலியை தான் காட்டுறாங்க. கண்ணு தெரியாம வழி சொல்றதுக்கு சாம் இல்லாம அப்படியே தட்டு தடுமாறி போயிட்டே இருக்கும்போது அப்ப அவளுடைய மங்கலான விஷன்ல அவ முன்னாடி ஒரு உருவம் வந்து நிக்குது. வேற யாருமே கிடையாது, இந்த சைக்கோ தான். தெரிஞ்சு போச்சு இவன் தான் வந்து நிக்கிறான்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் இவ பயப்படாம ஆல்ரெடி போலீஸ்க்கு கால் பண்ணிட்டா, உன்னை பத்தி எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன், என்ன நீ கொன்னு போட்டாலும் உன்னை பிடிச்சிருவாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி திமிரா பேசிக்கிட்டே பின்னாடியே நடந்து போறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நடந்து போக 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 தான் இவங்க ஒரு கிளிஃப்ல எட்ஜில் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வருது. அந்த பக்கமா ஓட ஓடிட்டு இருக்கு. இவங்க ஒரு மலையான பகுதியில நின்னுட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல தான் இந்த சைக்கோ அவனுடைய உச்சத்தை காட்டுறான். அவன் எந்த அளவுக்கு சைக்கோவா இருந்தான் அப்படின்றத வந்து நமக்கு இந்த சீன்ல வந்து காட்டுறாங்க. ஏன்னா அவன் பேசுற பேச்சு எல்லாமே ஒரு மாதிரியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சைக்கோ கூட வாழவே முடியாது அந்த அளவுக்கு அவன் பேசுறான். அண்ட் ஆல்சோ இது வரைக்கும் எவ்வளவு பண்ணியிருக்கான், நம்ம ஹீரோனை டார்ச்சர் பண்ணியிருக்கான், இதெல்லாமே தெரிய வர இதுக்காக தாண்டா உன்னை விட்டுட்டே வந்தேன் அப்படின்னு மாதிரி சொல்ல அவ்வளவுதான் கழுத்தை பிடிச்சிடறான். கழுத்தை பிடிச்சி அப்படி நெரிக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா வலியை ஃபீல் பண்ண வச்சு சாகடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நம்ம ஹீரோன் அப்படியே ரெண்டு ஸ்டெப் பின்னாடி வச்சு அப்படியே மலையில இருந்து பொத்துன்னு தண்ணியில விழுந்துடுறாங்க. இப்படி இங்க எமிலிக்கு நடந்துட்டு இருக்க, சரி ஓகே அங்க போன் கிடைச்சிருச்சு, அவ கால் பண்ணுவா, இங்க நடக்கிறது தெரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா அங்க ஒரு புதுசா ஒரு பிரச்சனை. அது என்னன்னா வழுக்கி விழுந்து இப்ப போய் விசிட்டிங் கார்டு எடுத்துட்டு வந்தாங்களே, அதுல கடைசி ரெண்டு நம்பர் அழிஞ்சு போச்சு. அந்த ரெண்டு நம்பர் இல்லாம எமிலிக்கு கால் பண்ண முடியாது. இதுல அந்த சைக்கோ வேற கையில கன்னோட வந்து நின்னுட்டு இருக்கா. இப்ப மட்டும் நீ திறக்கலனா சுட்டு உள்ள வந்து உன்னை சாகடிப்பேன் அப்படின்ற மாதிரி அவ ஒரு பக்கம் நின்னுட்டு இருக்க. சாம் அதை பத்தி எல்லாம் கண்டுக்கல, நீ முடிஞ்சது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் ரெண்டு நம்பரை கெஸ் பண்றாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நம்பர் இதுவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு ஒன் பை ஒன் அங்க கால் பண்ணிட்டு இருக்க. கடைசியா ஒரு வழியா கரெக்டான நம்பர் டயல் பண்ணி இப்ப நம்ம எமிலியை கூப்பிட்டா செம்ம டயர்டா அழுதுகிட்டு இருட்டுல படுத்துட்டு இருக்காங்க ஒரு கரையோரமா. என்னன்னு பார்த்தா எமிலி இருக்கக்கூடிய இடம் இருட்டி போச்சு. அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு. எனக்கும் கண்ணு தெரியாது, இப்போ உனக்கும் கண்ணு தெரியாது, thanks இது வரைக்கும் ஹெல்ப் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி பேசுறாங்க. சாமால இதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, உன் போன்ல பிளாஷ் இருக்கும்ல, அதை ஆன் பண்ணு, என்னால பார்க்க முடியும், என்னால வழி சொல்ல முடியும், ஏந்திரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கெஞ்சுறாங்க. ஆனா அதுக்கு எமிலி ஏன் கொஞ்ச நேரத்துல உயிர் போக போது பிளாஷ் லைட் ஆன் பண்ணி இப்பவே நான் இருக்கிற இடத்த அவனுக்கு காமிக்கணுமா அப்படின்னு மாதிரி கேட்க சாமுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, பயங்கரமா அழறா. ஏன்னா எமிலி சுத்தமா நம்பிக்கையை விட்டுட்டாளா. இதுல இப்ப என்ன பண்றேன்னா கடைசி எனக்கு ஒரு கால் பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஒரு நம்பரை சொல்றா. இதுக்கு முன்னாடி அம்மா நம்பர் அக்கா நம்பர் ஏதாவது தெரியுமான்னு கேட்டா எனக்கு எந்த நம்பரும் தெரியாது, எனக்கு வந்து மெமரைஸ் பண்ண தெரியாது அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பா. ஆனா இப்ப மெமரைஸா ஒரு நம்பரை சொல்றா, வேற யாருமே கிடையாது, அவங்க அம்மாவுடைய நம்பர், எனக்காக அதை டயல் பண்ண முடியுமா, ஸ்பீக்கர்ல போட முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க இவ்வளவு பொறா போட்டா அவங்க அம்மா கேட்கறாங்க, எதுக்கு புது நம்பர்ல இருந்து கால் பண்ற அப்படின்ற மாதிரி கேட்க இவ அழுதுகிட்டே இத்தனை நாளா மனசுக்குள்ள வச்சிருந்ததெல்லாம் வெளியில கொட்டுறா. அவங்க அம்மா கிட்ட அவங்க அம்மாவை பார்க்க வராதது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாதது, இப்ப எல்லாமே முடிய போகுது இல்லையா, இந்த விஷயங்கள்லாம் சொல்லி அவ அழுதுட்டு இருக்க. ஒரு பக்கம் அம்மா கதறாங்க, இன்னொரு பக்கம் இந்த எமிலி கதறிட்டு இருக்கா, நடுவுல இதை கேட்டுட்டு சாம் கதறிட்டு இருக்க. இந்த சீனே ஒரு மாதிரி எமோஷனா மூணு பேரோட எமோஷன் காமிச்சிட்டே இருக்கும்போது அப்ப டக்குன்னு சாம் குறுக்க வந்து, வாய மூடு எமிலி, நான் சொல்றதை மட்டும் கேளு, எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க நான் சொன்னேன்ல, அவங்க சாகும் போது நான் அவங்க கூட இல்லாததுக்கு காரணம் அவங்க உடம்பு சரியில்லாம வழியில மாச கணக்குல துடிச்சிட்டு இருந்தாங்க, அதை என்னால பார்க்க முடியல, அதனாலதான் ஒரு நாள் ராத்திரி நான் வெளியில போயிட்டு குடிச்சிட்டு மயங்கிட்டேன், அந்த ஒரு ராத்திரி தான் அவங்க இறந்து போனாங்க, அதுதான் என் வாழ்க்கையை பொட்டி போட்ட என்னுடைய கில்ட், என்னால அவங்க கூடவே இருக்க முடியல, அதுக்கு காரணம் நான் பயந்து அவங்கள பார்த்து பார்த்து பயந்தேன், அதே பயம் தான் எனக்கு நீ ஃபர்ஸ்ட் டைம் கால் பண்ணும்போது எனக்கு இருந்தது, அதனால தான் என்னால உதவி பண்ண முடியாதுன்னு சொன்னேன், ஆனா நீ கூட இருக்க சொன்ன, நான் கூட இருந்தேன், இப்பவும் சொல்றேன், நான் உன் கூடவே இருப்பேன், உன்னையும் இழந்து நான் தவிக்க தயாரா இல்ல, எழுந்துரு அங்கிருந்து, உன்னால முடியும் அப்படின்னு மாதிரி சொல்ல அவங்க அம்மா வந்து லவுட் ஸ்பீக்கர்ல இருக்காங்களே, அவங்க கேக்குறாங்க எமிலி யாருமா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அந்த இடத்துல நம்ம எமிலி வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலா சொல்ல அப்படியே ஆனந்த கண்ணீர் நம்ம சாமுக்கு. முதல் முதலா தன்னை ஒருத்தங்க வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டு அம்மா வந்து உன் ஃப்ரெண்டு சொல்றதை கேளு, சாம் சொல்றதை கேளு, எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்ல அப்ப லைட்டா அசையும் போது பின்னாடி வந்து ஒரு லைட்டு தெரியுது. ஏ பின்னாடி ஒரு லைட்டு தெரியுது, அங்க ஏதோ வீடு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம சாம் சொல்ல அவளும் திரும்பி பார்த்துட்டு என்னை மோட்டிவேட் பண்றதுக்காக போய் சொல்றேன்னு நினைச்சேன், ஆனா உண்மையிலேயே லைட் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தட்டு தடுமாறி இப்ப எமிலி எந்துக்கிறா. அந்த லைட்டை நோக்கி வராது என்னன்னு பார்த்தா அது வந்து ஒரு பான், இந்த ஆடு மாடு புல் வெட்டக்கூடிய கருவிகள், அந்த வெக்க போர் இதெல்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு இடம். இது இங்க இருக்குன்னா கண்டிப்பா பக்கத்துல ஏதாவது ஒரு வீடு இருக்கும், எனக்கு சுத்தி முத்தி கேமராவை காட்டு அப்படின்னு சொல்லும் போது இப்ப கேமராவை திருப்பினா தூரத்துல அந்த சார்லி லைட் அடிச்சிட்டு வருது இவளுக்கு தெரியுது. சோ அதை பார்த்து டக்குன்னு இவ சொல்ல உடனே நம்ம எமிலி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த பாண்ட்ல போயிட்டு லாக் பண்ணிக்கிறா. சோ இப்போதைக்கு அவ உள்ள சேஃப் ஆயிட்டா. எனக்கு இப்போ ஒரு வெப்பன் தேவை, ஏதாவது வெப்பன்ஸ் இருக்கான்னு எனக்கு பார்த்து சொல்லு, இந்த திருசூலம் மாதிரி இருக்குமே அந்த மாதிரியான மண்வெட்டி, எலக்ட்ரிக்ஸா இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு மாதிரி கேட்க அங்க எதுவுமே இல்ல, ஒரே கெமிக்கல்ஸா இருக்கு, உனக்கு ஆப்போசிட்ல வந்து ஒரு படிக்கட்டு மர படிக்கட்டு மேல போகுது, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இப்போ இந்த சீனை இன்னுமே எங்கேஜிங்கா மாத்துற மாதிரி நம்ம சாம் வந்து ஓ my God அப்படின்ற மாதிரி சொல்றா. என்னன்னு பார்த்தா இந்த சைக்கோ போனால அவன் வந்து தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி வர வச்சிருக்கா. ரெண்டு பேரும் ரெண்டு கையில கன் எடுத்துக்கிட்டு இவனை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. மெயின் டோர் கதவை உடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கன்னை பாயிண்ட் பண்ணி ஒழுங்கு மரியாதையா போனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மிரட்டிட்டு இருக்க அங்க எமிலி கத்திட்டு இருக்கா, பேசு, தயவு செஞ்சு என்கிட்ட பேசு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்க. இவ இங்க நடக்கிறது எதுவுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்காம அங்க எமிலியை வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கக்கூடிய பரனுக்கு போக சொல்லி அங்க ஏதாவது வெப்பன் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது தான் இந்த கேப்ல இந்த லூசு பையன் அந்த கடை ஓனராகவும் வந்துடுறான். அவன் கையில கண்ணை வச்சுக்கிட்டு அப்படியே பயங்கரமா சீனை போட்டுன்னு கடைக்குள்ள வர டக்குன்னு ரெண்டு பேரும் கண்ணை திருப்பி காட்டுவாங்களா, அவ்வளவுதான், அப்படியே சரண்டர் ஆயிரான். அக்கா என்ன ஒன்றும் பண்ணாதீங்கக்கா, போனு தானக்கா நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் வெளியில கதவு உடைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்க. இப்போ ஒரு பக்கம் அங்க சார்லி வந்துட்டான். கொஞ்ச நேரத்துல எமிலி மாட்ட போறா. இந்த பக்கம் கதவு உடைச்சிட்டு இருக்காங்க. போலீஸ்க்கு வேற கால் பண்ணிட்டாங்க. மூணு பேரு, அந்த கடைக்கார ஓனர், அதுக்கப்புறம் அந்த சைக்கோ, அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் கண்ணாடியை உடைச்சிட்டு உள்ள வர ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் அங்க சார்லி கதவை உடைச்சிட்டு உள்ள வந்துட்டான். தண்ணியில விழும் போதே வேற ஏர்பாட்ஸை மிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால நம்ம சாம் கடையில நடக்கக்கூடிய சவுண்ட் எல்லாமே வந்து அங்க லவுட் ஸ்பீக்கர்ல பயங்கரமா கேட்டுட்டே இருக்கு. சவுண்டை கண்ட்ரோல் பண்ணு ப்ளீஸ், அவன் கேட்டு இங்க வந்துருவான், கேட்டு இங்க வந்துருவான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்போ ஒரே ஃப்ரேம்ல நம்ம சாமுடைய பிரஷர் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு காட்டுறாங்க. பட் அந்த பிரஷர்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம சாம் நோட்டீஸ் பண்றாங்க. எது ஒன்றத்தை பார்த்துட்டு அதை ஓபன் பண்ண அப்படின்னு சொல்ல எமிலியும் ஓபன் பண்ண, ஓகே இதுதான் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ போனை மியூட் பண்ண போறேன், உனக்கு சுத்தமா சவுண்ட் கேட்காது அப்படின்னு சொல்லும்போது எனது மியூட் பண்ண போறியா, அப்புறம் எப்படி எனக்கு கேட்கும், அவன் வந்தானா எனக்கு எப்படி தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்க எமிலி பயங்கரமா டென்ஷன் ஆக, இங்க பாரு நான் சொல்றது கேளு, நம்புறல, அவன் வருவான், கரெக்டா ஸ்பாட்டுக்கு வந்தோன்னா நான் உனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பேன், நோட்டிபிகேஷன் சவுண்ட் வந்த உடனே நான் சொல்றதை நீ பண்ற, இப்போ நான் போனை கட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க எமிலி பதற இங்க போலீஸும் உள்ள வந்துற. இப்ப கரெக்டா அந்த சார்லி சைக்கோ கையில கண்ணை வச்சுக்கிட்டு நம்ம எமிலி முன்னாடி வந்து நிக்க, இங்க அவ மெசேஜ் அனுப்ப டிங்குன்னு சத்தம் வந்தோனோ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க வெப்பன்ஸ் எதுவுமே கிடைக்கல. அதுக்கு பதிலா இந்த பயிர்கள் மேல தெளிக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து அந்த ஸ்ப்ரே இருந்திருக்குது. அதை தான் அவன் பார்த்திருக்கா. அதை எடுத்து இந்த சார்லி மூஞ்சிலே இப்ப ஸ்ப்ரே பண்ண அவ்வளவுதான், அவன் கண்ணு எரிச்சல்ல கத்திட்டு இருக்கும் போது அடி அவனை கொல்ல, அவனை மேல இருந்து தள்ளி விடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாம் கத்திட்டு இருக்காங்க. அதை கேட்டு எமிலியும் அடிக்கிறா. பட் அவளால அவனை ஹேண்டில் பண்ண முடியல. அவன் பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கான். எமிலியை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடான். டேய் விட்றா அவளை விட்றா அவளைன்னு சொல்லிட்டு போன்ல சாம் கத்திட்டு இருக்கா. அவன் கழுத்தையே பிடிச்சிட்டான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கான். இந்த பக்கம் போலீஸும் வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் கதவும் உடைக்க போறாங்க. சாமுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அங்க எமிலியோட கான்சியஸ் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்ப அப்படி போயிட்டு இருக்கும் போது அப்ப டக்குன்னு ஒரு விஷயம் நம்ம சாமுக்கு ஸ்பார்க் ஆகுது. உன் பாக்கெட்ல எடுத்து வச்ச கண்ணாடி துண்டு அதை எடுத்து அவன் கழுத்திலேயே சொருகு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட அடுத்த செகண்ட் உயிர் போற வேலையில அந்த பாக்கெட்ல எடுத்து வச்ச கண்ணாடி துண்டு எடுத்து ஒரே சொருகு கழுத்துல. அவ்வளவுதான், அவன் அப்படியே தடுமாற அப்படியே எகிரி ஒரு ப்ரூஸ்லி கிக்கு. அவ்வளவுதான், அவன் மாடியில இருந்து விழுந்து அந்த இடத்துல சாகுறான். எஸ் நீ சாதிச்சிட்ட, நீ பண்ணி காமிச்சிட்ட, நம்ம தான் வின் அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும் போதே அங்க எமிலியோடைய போன் ஆஃப் ஆகுது. இங்க நம்ம சாமை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது அப்படி ஒரு சந்தோஷம். ஃபெயிலியராகவே இருந்த வாழ்க்கையில முதல் முதலா ஏதோ ஒன்றை சாதிச்ச ஒரு சந்தோஷத்தோட முகத்துல ஒரு சிரிப்போட எமிலியை காப்பாத்திட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடவே சாம் இங்க வெளியில வர, அங்க கொஞ்ச நேரத்துல எமிலி இருக்கிற இடத்துல சைரன் சவுண்ட் கேக்குது. எஸ் போலீஸ் வந்துட்டாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணா ஒரு சில நாட்கள் கழிச்சு எமிலி வந்து அவங்க ஊர்ல இருந்து அவங்க அம்மா கூட அவங்க அம்மாவை போய் மீட் பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோ கால் பண்றாங்க. இங்க சாம் வந்து ஒரு கார்ல உட்காந்துக்கிட்டு அப்படியே சந்தோஷமா அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு புது நட்பு, ஒரு புது உறவு கிடைச்சிருக்கு இவங்களுக்கு. அது மட்டும் இல்லாம நான் மறுபடியும் காலேஜ்லாம் கண்டினியூ பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது நான் அடுத்து உன்னை தான் பார்க்க வந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி எமிலி சொல்றாங்க. வா வா, அதுக்காக தான் நான் ரொம்ப எக்ஸைட்டடா காத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து இவங்க சொல்லிட்டே இருக்கும்போது அப்ப டக்குன்னு எமிலி ஒரு விஷயத்தை கேட்கறா. ஆமா எனக்கு ஆச்சரியம் என்னன்னா உன்னுடைய நம்பர் எப்படி என்னுடைய டைலர்ல வந்தது அப்படின்ற மாதிரி கேட்க, அது ஒன்னும் இல்லப்பா, அன்னைக்கு டென்ஷனா இருந்தது, பீட்சா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீட்சாக்கு கால் பண்ண நம்பர் மாதிரி உனக்கு வந்திருக்குது, அதனால தான் உன்னுடைய ரிசீவ்டு கால்ஸ்ல என்னுடைய நம்பர் இருந்திருக்குது அப்படின்னு மாதிரிலாம் சொல்ல, நல்ல வேலை அன்னைக்கு மட்டும் நீ ராங் கால் பண்ணல அப்படின்னா இந்நேரத்துக்கு நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்ல, சரி ஓகே சீக்கிரமா வந்து நான் உன்னை பாக்குறேன் அப்படின்ற மாதிரி போனை கட் பண்ண, இந்த இடத்துல தான் இன்னொரு ஒரு ட்விஸ்ட்டை நமக்கு வந்து ரிவீல் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா, இதுக்கு மேலே நம்ம சாமுக்கு வந்து அந்த சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போகணும் அந்த மாதிரியான நீடு இல்லை இல்லையா. ஃபர்ஸ்ட் சீனில் ஒரு விசிட்டிங் கார்டில் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட் நம்பருக்கு இவங்க கால் பண்ணியிருப்பாங்க. அந்த விசிட்டிங் கார்டுக்கு பின்னாடி தான் எமிலியோட நம்பரும் இவங்க எழுதிருப்பாங்க இல்லையா. இப்போ அதை எடுத்து பார்க்குறாங்க. அதை எடுத்து பார்த்துட்டு இதுக்கு மேலே இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில தூக்கி போடும்போது தான் ஒரு விஷயத்தை நமக்கு காட்டுறாங்க. ரெண்டு நம்பருமே ஒன்று தான். ஆக்சுவலி நம்ம நம்ம எமிலி வந்து டாக்டர் டாக்டர் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருப்போம் படம் முழுக்க. அவங்க சாதாரண டாக்டர் கிடையாது, அவங்க தான் அந்த சைக்காட்ரிஸ்ட். அவங்களுக்கு தான் படத்தோட பிகினிங்ல ரொம்ப மனசு நொந்து போய் இவங்க கால் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் அவங்களுடைய கார்டை வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு சூசைடல் தாட் இருந்ததுன்னா என்கிட்ட பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஒரு காலுக்கு டைல் பண்ணதுனால தான் இவங்களுக்கு கால் வந்திருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை நமக்கு காட்ட, அதுக்கப்புறம் என் கிரெடிட்ஸ்ல ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா ஒரு அழகான பெர்ஃபெக்டான நட்பு நம்ம சாமுக்கு கிடைக்குது. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. இப்படியே இந்த இடத்துல இந்த படத்தை முடிக்கிறாங்க. எப்படி இருந்தது இந்த படம் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு படம்ல, அதான் உங்களுக்கு சொன்னேன். தாராளமா இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். நெட்ஃபிளிக்ஸ்லேயே அவைலபிளா இருக்கு. இந்த படத்தை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆச்சுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.